ஒப்பந்ததாரர் சுப்பிரமணியம் நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் மோகனூரை சேர்ந்த ஒரு ஒப்பந்ததாரர். இவர் வந்து கடந்த எட்டாம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி அவருடைய வீட்டுல வந்து வருமானத்துறை அதாவது விஷம் அருந்தி தற்கொலை செஞ்சு செஞ்சு கொண்டாரு. குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா ஒப்பந்ததாரர் அரசு கட்டிடங்கள்ல ஒப்பந்தம் எடுத்து அரசு கல்லூரிகள் மற்றும் பாத்தீங்கன்னா அரசு மருத்துவமனை கல்லூரிகள் ஒப்பந்தம் எடுத்து பண்ணிட்டு வந்தாரு. கடந்த ஏப்ரல் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி அவருடைய வீட்டில் வந்து வருமானத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தாங்க. இதனை அடுத்து சென்னையில வந்து இரண்டு முறை ஆஜராகி வருமானத்துறை அதிகாரிகளிடம் விசாரணை விசாரணைக்கு வந்த இந்த நிலையில மே மாதம் எட்டாம் தேதி அவர் வந்து வீட்டுல வந்து விஷம் பண்ணி தற்கொலை செய்து கொண்டதாக வந்து தகவல் வந்து சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த வழக்கு வந்து சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றப்பட்டு சிபிசிஐடி போலீசார் வந்து விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. நாமக்கல்ல இருக்கிற அவருடைய உறவினர்கள் மற்றும் வந்து இந்த ஒப்பந்ததாரர் சம்பந்தமாக பல்வேறு விசாரணைகளை சிபிசிஐடி போலீசார் வந்து மேற்கொண்டனர். இந்த நிலையில குறிப்பா இந்த வழக்கு தொடர்பாக அவர் அவர் அந்த தற்கொலை செய்து கொண்ட போது நான்கு பக்க ஒரு கடிதம் எழுதி வச்சிருந்தார். அந்த கடிதங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா குறிப்பா இதற்கு முன்பாக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பழனியப்பனும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பழனியப்பன் அவருடைய பெயரும் வந்து குறிப்பிட்டிருந்தார். குறிப்பா அந்த ஒப்பந்தங்களை எடுத்து செய்வது தொடர்பான விஷயங்களை அந்த கடிதத்துல வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார். இதனை அடுத்து தற்போது சிபிசிஐடி போலீசார் குறிப்பா இங்கு எங்கு விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடிய டிஎஸ்பி சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து இன்று அதாவது உயர்கல்வித்துறை முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பழனியப்பனை வந்து நேரில் ஆஜராக சொல்லி வந்து சம்மன் அனுப்பியிருந்தாங்க. இந்த சம்மனை அடுத்து அவர் வந்து இன்று பிற்பகல் பன்னிரெண்டரை மணிக்கு ஆஜராக உத்தரவிட்டாங்க. அவர் வந்து அவர் தற்போது தற்போது வந்து நாமக்கல்ல இருக்கிற குறிப்பா சேலம் நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற சிபிசிஐடி அலுவலகத்தில் தற்போது வந்து ஆஜராகி அந்த இங்க குறிப்பா இங்கு காவல் ஆய்வாளராக இருக்கக்கூடிய பிருந்தா மற்றும் டிஎஸ்பி சத்தியமூர்த்தி அவர்களுடைய தலைமையில வந்து விசாரணைக்காக தற்போது வந்து ஆஜராகிருக்காரு. தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நான்கு பக்கம் கடிதம் வெளியான நிலையில வந்து பெரும் பரபரப்பை வந்து அப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிலையில இந்த வழக்கு வந்து அதாவது மோகனூர் போலீசார் வந்து விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில வந்து இந்த இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு பலதர தரப்பு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பா வந்து மே ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வந்து சிபிசி அதாவது வருமான வரி சோதனை நடைபெறும் போது குறிப்பா தமிழக சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் அவருடைய இல்லத்திலும் ஒரே நாளில் வந்து சிபிசிஐடி அதாவது வருமான வரி அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டாங்க. அவர் குறிப்பிட்ட அந்த கடிதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் போட்டி காரணமாக தான் தற்கொலை செய்து கொண்டதாக முதலில் தகவல் வெளியானது. இதை தொடர்ந்து தற்போது இங்கு அரசு கட்டிடங்களை கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்ச வகையில வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில உயர்கல்வியாக அமைச்சராக இருந்தபோது அரசு கல்லூரிகள் கட்டுவதற்கும் புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்கும் கான்ட்ராக்ட் இவர்கள் செஞ்சிருக்காரு. அந்த வகையில இரண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில தற்போது இவர் வந்து ஆஜராக சொல்லி சிபிசிஐடி போலீசார் அவர்கள் வந்து சம்மன் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த வகையில அவர் தற்போது வந்து விளக்கம் அளிப்பதற்காக ஆஜராயிருக்காரு.